Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப்பு தாங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யறதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தால் இந்த கிழங்கை வச்சு நம்ம சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பொடியாக செஞ்சு வச்சுட்டு அப்பப்போ வேணுனாலும் நம்ம வச்சுக்கலாங்க. இது பார்க்குறதுக்கு கண்டிப்பாக அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குங்க. அதனால தான் இதுக்கு பேர் முடவாட்டுக்கால்னு பேர் வச்சுருப்பாங்களோ என்னமோ தெரியல. அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குங்க. நம்ம கத்தி வச்சு மேல் தோலெல்லாம் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இதோட மருத்துவ குணம் வந்து ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஆயிரத்துக்கு மேற்பட்ட மருத்துவ குணம் வந்து இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த சூப் குடிக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே நமக்கு இருக்காது. இப்போ மேல் தோலெல்லாம் சீவிட்டு கிழங்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு பொடியாகவும் செஞ்சு வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ உடனே செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொடியாக அரைச்சிட்டு எப்படி சூப் வைக்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சூப் குடிக்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, தோல்லாம் உரிக்காத பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே தாங்க வதக்கி எடுக்க போகிறோம். இப்படி நம்ம சேர்த்து செய்கிறப்போ எந்த ஒரு பொருளுமே நமக்கு வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே நமக்கு வந்து யூஸாகவே இருக்கும். எல்லா மருத்துவ குணமும் நமக்கு சேர்ந்த மாதிரி இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே வதக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த முடவாட்டுக்காலையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இது கூட சேர்த்துட்டு நல்லா லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டாலே போதும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு சூடெலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு அதை மாற்றிட்டோம். ஒரு நாலு டம்ளர் வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இது கூட மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டு சூப்பை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா கம கமன்னு மணமாக அவ்வளோ மணமாக இருக்குங்க. அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த முடவாட்டுக்கால் சூப்பு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சூடாக வேணுனாலும் நீங்கள் சூடாக குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆற வச்சு கூட குடிக்கலாங்க. இதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனே எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இதை எப்படி பொடியாக செஞ்சு நம்ம ஒரு ரெடிமேடாக எப்படி வச்சுக்கிறதுன்னு நம்ம கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.